எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் positive speaking, அதாவது நேர்மறை பேசுதல். சில இடத்துல பார்த்தீங்கன்னா, யாராவது உங்களுக்கு ஆறுதல் கூறும்போது பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நீ நினச்சதெல்லாம் நடக்கும், கவலைப்படாத, இதில் விட்டு போனீங்கன்னா அடுத்ததில் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ரொம்ப motivation பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்க அந்த மாதிரி பேசுறது. இந்த மாதிரி ஆறுதலாக நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் எப்படி வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப வந்து முன்னேற்றத்தை கொடுக்குது, எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நேர்மறை பேசுதல். சாதாரணமாக நீங்கள் உங்கள் சுற்றி இருக்கிற மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேச கேள்விப்பட்டிருப்போம். இந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, என்னால் ரொம்ப தாண்டியே வர முடியல, ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னும், இல்லாட்டினா வந்து என்னால் கண்டிப்பாக இது பாஸ் பண்ணவே முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம் எனக்கு அப்படின்னும், இல்லாட்டினா வந்து எக்ஸாமுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுற பசங்க பார்த்தீங்கன்னா எனக்கு மேக்ஸ் வரவே வராது, ரொம்ப ரொம்ப கஷ்டம், நான் 40 மார்க் எடுக்கிறதே பெரிய விஷயம் பாருங்க அப்படின்னு சொல்கிறதையும், நான் ட்ரை பண்ணேன் ஓரளவு தான் என்னால் ட்ரை பண்ண முடிஞ்சது, இதுக்கு மேலே என்னால் பண்ணாலும் வரவே வராது, எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறதையும், இந்த மாதிரி நெகட்டிவாக நிறைய பேர் பேசுகிறத கேள்விப்பட்டிருக்கோம். சில பேர் பார்த்தீங்கன்னா 70 மார்க்குக்கு மேலே எனக்கு எடுக்கிறதே ஒரு பெரிய கனவு தான் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு தன்னை வந்து ஒரு மாதிரி நெகட்டிவாகவே ஃபீல் பண்ணி அப்படி பேசிக்கிட்டு தானும் வந்து முயற்சி பண்ணாமல், முயற்சி பண்ணாலும் அது பலிக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசக்கூடியவங்களை தான் நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஈவன் நம்மளே வந்து அந்த மாதிரி பேசியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி நெகட்டிவாக பேசுறதால நம்மளை சுற்றி என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸ் லெவலும் கான்ஃபிடென்ஸ் லெவலும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருதுங்க. ஈவன் நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்தால் கூட இப்படி ஒரு நெகட்டிவாக ஒரு விஷயம் கேள்விப்படும் போதும் பேசும்போதும் அதையே நினச்சி விரக்தி அடையும் போதும் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த முயற்சி அப்படின்ற லெவலே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி தன்னம்பிக்கையெல்லாம் குறைஞ்சி ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு நம்ம போயிடுறோம். ஆனால் உண்மையிலேயே சில பாசிட்டிவாக நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா முடியாத ஒரு விஷயம் கூட முடியிற அளவுக்கு நமக்கு தன்னம்பிக்கை பிறக்குங்க. இந்த அளவுக்கு இந்த வேர்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த பவர்ஃபுல் வார்த்தை எந்த அளவு வீரியமானது அப்படின்றத பற்றி தான் நம்ம முன்னாடியே வந்து ஒரு வீடியோவில் பேசியும் இருக்கும், வார்த்தையோட வலிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் டைம் கிடைச்சா அதையும் ஒரு தடவை பாருங்க. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைக்கு ரொம்ப ரொம்ப மதிப்பு அதிகங்க. செய்யவே முடியாது, எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக வேற ஒரு பாசிபிள் வழி இருக்குங்க. இதை நம்மலாம் வந்துட்டு அஃப்கோர்ஸ் என்னால் இது செய்ய முடியும், அஃப்கோர்ஸ் என்னால் இது பண்ண முடியும், என்னால் 70 மார்க்குக்கு மேலே கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும், ஏன் எனக்கு வரல இந்த மேத்தமெட்டிக்ஸ், ஏன் எனக்கு வரல, எனக்கு மட்டும் ஏன் கஷ்டமாக இருக்குது, மற்றவங்களுக்கு ஈஸியாக புரிகிற விஷயம் எனக்கு ஏன் புரியலை, இல்லை எல்லோருக்கும் கஷ்டமாக இருக்கிற விஷயம் ஏன் எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, நான் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, எனக்கு ஏன் புரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்குள்ளேயே பேசும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட பாசிட்டிவ் விஷயமா நீங்கள் வந்துட்டு அடுத்த ஸ்டெப்ஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈவன் கஷ்டமே இருக்கக்கூடிய விஷயமா இருந்தால் கூட அது நமக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ நம்மளோட விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைய வீடியோவில் நம்ம பேச போறது நேர்மறை பேசுதல். ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட ஒரு ஆறுதல் கேட்குறாங்க அப்படின்னா, அந்த ஆறுதல் டைம்ல அச்சச்சோ இவ்வளோ கஷ்டமா, ரொம்ப பாவம் தான் நீ போ, இனிமே உன்னால எப்படி தான் செய்ய முடியுமோ, இந்த சுச்சுவேஷனை எப்படி தான் நீ ஹேண்டில் பண்ண போறியோ அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு, பரவாயில்ல இதையே விட்டு போகும், கொஞ்ச நாள்ல இந்த விஷயம் மாறி போகும், நீ நல்லா ஓரளவு ஹேண்டில் பண்ணிட்டு வந்துடுற இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம், இந்த பிரச்சனையும் உனக்கு சாதாரண விஷயம் மாதிரி தான், கண்டிப்பா உன்னால இதையும் வந்து கடந்து போக முடியும் அப்படின்னு நீங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நேர்மறை அதிர்வுகளை நீங்க கொடுக்கும்போது நீங்க மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கும் நல்லது நடக்கும். இப்ப நீங்க பயன்படுத்துற இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் நமக்கு அபரீதமான சக்தியை கொடுக்குது அப்படின்றது நம்ம ஒரு முடிவுக்கு வரலாங்க. உங்களோட நம்பிக்கையும் லட்சியத்தையும் தூண்டக்கூடிய சக்தி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா, இந்த மாதிரியான நேர்மறை பேச்சுக்கள் நீங்க பேசும்போதும் கேட்கும்போதும் மட்டும்தாங்க உங்களுக்கு அதிகமாகும். ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மனதுக்குள்ள ஒரு நல்ல விஷயமா தான் நினைச்சிட்டு இருப்பாங்க, அதை வெளிப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா பேச வேண்டிய இடத்துல பேச முடியாம, எந்த வார்த்தையை பேசினா நல்ல ஆறுதல் அளிக்குமோ அந்த மாதிரி பேசாம, வார்த்தையை வெளிப்படுத்துற விதத்துல தடுமாறி போய் அவங்க நேர்மறையா பேச வேண்டிய இடத்துல மொட்டையாவோ இல்ல எதிர்மறையாவோ பேசிட்டு விஷயத்தையே மாத்திடுறாங்க. இப்ப நமக்கு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நேர்மறை எண்ணத்தோடு நினைச்சிருந்தா கூட வெளிப்படுத்தும் போது பாத்தீங்கன்னா நேர்மறையா நம்ம பேசுறது இல்லைங்க. நிறைய பேருக்கு இந்த லாங்குவேஜ் பேரர்ஸ் இருக்கு. என்ன லாங்குவேஜ்ல பேசுறோன்றதை விட எப்படி பேசுறோம், மற்றவங்களுக்கு ஆறுதல் கொடுக்குற மாதிரி எப்படி நம்மளால பேச முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கூட ஒரு விதமான ஒரு கலை அப்படின்னு கூட சொல்லலாங்க. எல்லோருக்குமே ஆறுதல் வார்த்தையை வந்து கொடுக்குற அளவுக்கு பேச்சுத்தன்மை கிடையாது. இது டோட்டலி வந்து பாத்தீங்கன்னா பவர் ஆஃப் லாங்குவேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட பேசக்கூடிய மொழியோட வலிமை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறுதலான வார்த்தையெல்லாம் நமக்கு நல்ல ஒரு ஃப்ளோவா வரணும். நம்ம அந்த அத்தாரிட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு பூஸ்டப் பண்ணுற மாதிரி, சக்தி கொடுக்குற மாதிரி ஒரு பாசிட்டிவ் என்விரான்மெண்ட் அந்த இடத்துல கிரியேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சில பேருக்கு மட்டும்தான் அது நல்ல ஃப்ளூயண்ட்டாக வரும். அந்த மாதிரி உங்களோட விஷயத்திலேயே நீங்கள் வந்து ஒரு மாதிரி நான் பாசிட்டிவாக தாங்க பேசணும், நெகட்டிவ் வார்த்தை என்கிட்ட இருந்து வரக்கூடாது, ஈவன் வந்து நான் திங்க் பண்ணுற விஷயம் பாசிட்டிவாக நான் பண்ணுற திங்கிங் வந்து வெளியில் வெளிப்படுத்தும் போது அதே டோனோட அதே பாசிட்டிவ் வைப்ரேஷனோட வெளியில் வரணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் எனக்கு அது எப்படி பேசணுன்றது எனக்கு தெரியல. சில வார்த்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தடுமாறி வாய் வரைக்கும் வருது, தொண்டை வரைக்கும் வருது, அதுக்கப்புறம் வெளியில் வரமாட்டேதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களெல்லாம் நம்ம நிறைய பேரை இப்போ பார்க்குறோம். ஸோ நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நீங்கள் பாசிட்டிவ் விஷயத்த மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறது, எப்படி பேசுறது அப்படின்றது, இதுக்கு என்னென்ன தேவைன்றதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல் பாயிண்ட், உங்களை ரொம்ப பவர்ஃபுல்லாக ஹோல்ட் அப் பண்ணிக்கிறோம். Hold your self powerfully, அதாவது உங்களை வலுவாக பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட முக பாவனை, நீங்கள் எந்த இடத்துல பேசுகிறீங்க, உங்கள் தோரணை, உங்கள் போஸ்டர்ஸ், ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் அப்படின்றதெல்லாம் முதல்ல நீங்கள் கவனிக்கணுங்க. ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து நீங்கள் ஆறுதல் படுத்துறதுக்காக நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா, அங்கே போயிட்டு ஒரு சிரிச்ச முகத்தோட ஹஹஹான்னு சத்தம் போட்டு சிரிச்சிட்டோ, இல்லை ரொம்ப சோகமாயி நீங்கள் அவங்களோட சேர்ந்துட்டு அழுதுட்டாலும் உங்களுக்கு ஆறுதலான விஷயத்தெல்லாம் கொடுக்க முடியாதுங்க. உங்களோட விஷயம் நீங்கள் ஒரு ஆறுதல் கொடுக்க போறீங்க அப்படின்னா யாருக்கு கொடுக்க போறீங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஆறுதல் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு லிமிட்டை முதல்ல நீங்கள் செட் பண்ணிக்கணுங்க. பண்ணிட்டு உங்களோட போஸ்டர் நீங்கள் சரி பண்ணணும். ஏன்னா ஒரு விஷயத்த நீங்கள் ஆறுதல் கொடுக்கும்போது நீங்களே ரொம்ப ஒரு பாவமான ஒரு ஃபேஸை வச்சுட்டு போயிட்டு அங்கே சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிற வார்த்தை வந்து எடுபடாது. ஸோ உங்களோட வார்த்தைகள் நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி உங்களோட உருவத்தை நீங்கள் கரெக்டாக கொண்டு வரணும். ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷனையும் சரி, நீங்கள் ஐ டு ஐ கான்டாக்ட் பண்ணுறதும் சரி, பீப்புளை சுற்றி இருக்கிறவங்கள வந்துட்டு எப்படி நீங்கள் அவங்கள ஹேண்டில் பண்ணுறீங்கன்றதை வந்து வார்த்தையால் சொல்லக்கூடிய வார்த்தைகளை விட உங்களோட உடல் குறிகளால் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸால் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் பவர்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். ஒரு சின்னதாக ஒரு லேசான ஒரு புன்னகை, ஒரு ஸ்மைலி ஃபேஸோடு இருந்தாவே போதும். ரொம்ப வந்து பண்ணிட்டோ இல்லை வாய்ஸை வந்து ரொம்ப உயர்த்தியோ இல்லை அதிகார தோரணைகளை வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் என்ன பேச வரீங்கன்றதை யாருமே வந்து எமோஷ்னலாக கேட்க முடியாதுங்க. ஸோ நீங்கள் ஒரு எமோஷ்னல் ஃபீல் அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க, ஒரு ஆறுதல் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களோட போஸ்டர்ஸையும் ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷனையும் கரெக்ட் பண்ணிக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், ஒரு பாசிட்டிவ் விஷயத்த நான் பேச போகிறேன் அப்படின்னா பேசுறதுக்கு முன்னாடியே நீங்களே வந்து ஒரு ஓட்ட மாதிரி சொல்லி பார்த்துக்கணுங்க, என்ன என்னத்தை பேச போகிறேன் அப்படின்னு. மனசில் பட்டதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே தாறுமாறா வார்த்தைகளை வந்து வெளிவிடாமல் ஜஸ்ட்டு நீங்களே ரீஃப்ரேம் பண்ணிக்கணும். என்ன பேச போகிறோம் இன்னைக்கு, அதை எதை பற்றி பேச போகிறோம், எந்த எந்த வார்த்தையை விடக்கூடாது. ஒருத்தவங்க ஒரு கஷ்டத்தில் ஒரு குழந்தைய பறி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கலேன், அவங்களுக்கு வந்து ஆறுதல் கொடுக்கும்போது வந்து இந்த குழந்தை போனால் பரவாயில்லைங்க, இன்னொரு குழந்தைய பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி ஒரு ஆறுதலை போய் அங்கே கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே சுற்றி இருக்கிறவங்களுக்கு முகம் சுளிக்க தான் வைக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆறுதல் வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனதை கஷ்டப்படுத்தவும் கூடாது, அவங்களோட தன்னம்பிக்கையை குறைக்கவும் கூடாது. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மனதை வருத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கணும். அந்த இடத்துல போயிட்டு இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது, எப்படி தான் நீங்கள் வரப்போறீங்களோ தெரியல, இது பெரிய துக்கம், இந்த துக்கத்தை விட்டு நீங்கள் எப்படி வரப்போறீங்களோ தெரியல, இப்படிலாம் போயிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆறுதல் கொடுக்கறதுக்கு கொடுக்காமையே இருக்கலாங்க. ஒரு பாசிட்டிவ் விஷயம் மனசுல நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அவங்கள ஆறுதல் படுத்தணும், தேர்த்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா போய் அவங்கள சொல்லிட்டு நீங்க தேர்த்தும் போது அவங்களுக்கு ஏத்த மாதிரி தாங்க வார்த்தைகளை பேசணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பேசுறதுக்கு முன்னாடியே உங்களால வார்த்தைகளை வந்துட்டு என்னென்ன வார்த்தைகளை வந்து கரெக்டா வெளிப்படுத்தணும், எதை எதை வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்ற உங்களோட லாங்குவேஜை வந்து நீங்களே வந்து ஒரு தடவை பார்த்து ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. என்னால் முடியாது, நான் செய்ய மாட்டேன், எனக்கு பிடிக்கல, எனக்கு வேணும், எனக்கு தேவை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாமல், என்னால் முடியும், நான் இருக்கிற உங்களுக்கு, எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க, நம்ம வந்து இது செய்யலாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி வந்து ஆறுதல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன மனசில் நினச்சிட்டு இருந்தீங்களோ அது கரெக்டான விதத்தில் வெளிப்படுத்த முடியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை தாங்க பண்ணணும். இதே சேம் டைம் எனக்கு நானே வந்து ஒரு ஆறுதல் கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா, 70 மார்க் வாங்கியிருக்கிற இடத்துல மேக்ஸில் நான் ஒரு 80 மார்க்குக்கு டார்கெட் செட் பண்ணுறேன்னு வச்சுங்களேன். அப்போ நான் என்ன பண்ணணும்னா, புக்கை எடுத்துகிட்டு நான் படிக்கும்போதே இந்த டாபிக் எனக்கு வேண்டாம், எனக்கு இது படிக்க வராது, இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இது முடியவே முடியாது அப்படின்னு ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் இப்படி வந்து ஃபில்டர் பண்ணிகிட்டே இருக்கிறத விட ஒரு டாபிக் எடுத்திங்கன்னா கூட அந்த டாப்பிக்கை என்னால் முடியும், என்னால் இன்றைக்கி கண்டிப்பாக முடியும், எனக்கு இது புரியும், எனக்கு இது பிடிக்கும், இந்த டாப்பிக்கில் தான் நான் விடுறேன், அப்போ இந்த மாதிரி நான் மாற்றி போட்டுக்கிட்டா இது நல்லா என்னால் பண்ண முடியும், இது எனக்கு பிடிச்சமான விஷயம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மூட் செட்டப்பை கொண்டு வரணுங்க. இப்படி நீங்கள் நேர்மறை பேச்சுக்களையே நீங்கள் பேசும்போதும் சரி, உங்களுக்கும் சரி, சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு நல்ல வந்து ஃபார்வேர்டாக நீங்கள் போக முடியும். அடுத்த விஷயம் என்ன செய்யணும் நேர்மறையாக பேசுகிறதுக்கு அடுத்தது என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுற்றி இருக்கிற சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்துட்டு சுத்தமாக இவங்களுக்கெல்லாம் வராதுங்க, நம்ம சுற்றி இருக்கிற சமூகமே வேஸ்ட்டு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சிலவங்களை வந்துட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி பேசக்கூடிய விஷயத்த டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிடணுங்க. ஏன்னா நம்ம சுற்றி என்ன இருக்குன்றதையே நம்ம சரியாக புரிஞ்சுக்காததால தான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அறிவாளியும் கிடையாது, நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே முட்டாளும் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்த வந்துட்டு ஒருத்தவங்க கம்பெனியில் போயிட்டு ஒரு வேலையை வந்துட்டு எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், வேலையை விட்டுட்டு வந்துட்டாங்க, இல்லை வேலையில் டெர்மினேஷன் கொடுத்துட்டாங்களே வச்சுப்போம். ஸோ அவங்க போய் நீங்கள் ஆறுதல் படுத்த போகிறீங்க, இல்லை உங்களுக்கு வந்து தேர்த்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் மனசுக்குள்ளே அவ்வளோ வந்துட்டு ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு ஃபீலிங் இருக்குது, ஆனால் வெளிப்படுத்த தெரியலனா அப்போ போயிட்டு நீங்கள் உன்னை சுற்றி இருந்தவங்க எல்லாம் இடியட்ஸ், உன்னை போய் வேலையிலேருந்து எடுத்துட்டான் அவன் பெரிய இடியட்டு அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு கொஞ்சம் வந்து வித்தியாசமாக நீங்கள் பேசணுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க உங்ககிட்ட ஏதோ வித்தியாசமாக எதிர்பார்க்குறாங்க போல இருக்கு, உங்ககிட்ட இன்னும் நிறைய விஷயம் எதிர்பார்த்துருக்காங்க போல இருக்கு, நீ சரியாக வந்துட்டு மேபி நீ வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்துருக்கணும்னு நினைக்கிறேன், பரவாயில்ல, இந்த வேலை இல்லைனா என்ன அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இன்னும் வந்து நீ இம்ப்ரூவ் பண்ணிக்கோ, அப்போ அவங்க எதிர்பார்க்குற விஷயத்த நீ வந்துட்டு எதில் வீக்காக இருக்குன்னு உனக்கு தெரியுதோ அதை கொஞ்சம் நீ இம்ப்ரூவ் பண்ணிக்கோ. இப்படி நம்ம ஆறுதல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை பற்றி வந்து நீங்கள் தாழ்த்தி தான் நீ வந்து ஆறுதல் கொடுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் சொல்ல வர பாயிண்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக இப்படி சொன்னீங்கன்னாவே அவங்களுக்கும் அவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது, ஒருவேளை நான் தான் வந்து அது சரியாக கேட்சப் பண்ணல போல இருக்குது, நான் அந்த ப்ராஜெக்டை டைமுக்கு முடிக்கல போல இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்க உங்கள் பேச்சை கேட்கணும் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் தாழ்த்திட்டு தான் அவங்கள வந்து உயர்வாக நீங்கள் சொல்லி பாராட்டி தான் அவங்களோட ஆறுதல் படுத்தணும்னு அவசியம் கிடையாதுங்க. என்ன விஷயமோ அதை வரைக்கும் நீங்கள் லைட்டாக சொன்னீங்கன்னாவே போதும். உங்களோட வார்த்தைக்கு ரொம்ப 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 மதிப்பு கிடைக்கும். அடுத்தது என்ன முக்கியமாக நம்ம கவனிக்கணும், நீங்கள் பாசிட்டிவாக பேசணும் அப்படின்னா, உங்களோட கருத்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்கன்னு வச்சுக்கலேன், இந்த மாதிரி நடந்துக்கணும், அப்படி செஞ்சிருந்திருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்லிட்டு திடீர்னு வந்து அவங்களுக்கு மனசை கஷ்டப்படுத்திருச்சுன்றதுக்காக நீங்கள் சொன்னதெல்லாம் வாபஸ் வாங்கக்கூடாதுங்க. நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா சொல்கிறதுக்கு முன்னாடியே ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாமே நிறைய பாய்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, நீங்கள் அவங்கள பற்றிலாம் வந்து ரொம்ப கேவலமாக பேசிட்டீங்க. அப்போ பேசிட்டு திடீர்னு உங்களோட ஒப்பீனியன் பேசினதுக்கு அப்புறம் அது வந்து சரி வரலன்ற நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, திடீர்னு போயிட்டு இல்லை இல்லை நான் தெரியாமல் பேசிட்டேன், எனக்கு இந்த மாதிரி பேசினதெல்லாம் நான் செஞ்சது தப்பு அப்படின்னு நீங்கள் சொல்லி அவங்கள ஆறுதல் கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து சமாதானப்படுத்துனீங்கன்னா எல்லாருக்குமே உங்களை பார்க்கும்போது மதிப்பு வராதுங்க. உங்கள் மேலே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் இவங்க கிட்ட அப்படின்னு ஒரு எண்ணம் வேணும். நீங்கள் ஒருத்தவங்களை பற்றி வந்து நெகட்டிவாக ஒரு ரிமார்க்ஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை உங்களோட ஒப்பீனியனை கொடுக்கணும்னு வச்சுங்களேன், நீங்கள் சொல்கிற ஒப்பீனியன் வந்து அவங்கள மனசு கஷ்டப்படுத்தாமல் கொஞ்சம் மரியாதையோட விஷயமா நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா, அப்போ வந்து நீங்கள் அதை வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு மற்றவங்களோட இது பண்ண முடியும், உங்களோட ஒப்பீனியனை பகிர்ந்துக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மேனேஜர் இருக்காரு. அந்த மேனேஜர் எப்போ பார்த்தாலும் கடுவன் போன மாதிரி கத்திக்கிட்டே இருக்காருன்னு வச்சுப்போமே ஆஃபீஸில். அப்போ நீங்கள் வந்துட்டு அவரை பற்றி வந்து ஒரு ரிமார்க்ஸ் கொடுக்கணும். ஆனால் அதே சேம் டைம் அவர்கிட்ட வந்து நெகட்டிவாக வந்துட்டு போயிட்டு நம்ம சொல்லிட்டு பண்ண முடியாது. அப்போ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலான்னா, நீங்கள் நெகட்டிவ் ரிமார்க்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாங்க. இல்லாட்டினா அவரை பற்றி பாசிட்டிவ் ஓட்டு கொடுக்குற டைமில் பேசாமல் இருந்துருங்க. அப்படி பண்ணிங்கனாலும் நீங்கள் நெகட்டிவ் ரிமார்க்ஸ் தான் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ இதே மாதிரி தான் ஸ்கூல்லேயும் ஒரு பர்டிகுலர் டீச்சர் வந்து உங்களுக்கு ஒத்து வரல, அவங்க சரியாக எடுக்கல, இல்லை அவங்க பண்ணக்கூடிய ஹேபிட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா, உங்களோட ஒப்பீனியன் வந்து நீங்கள் அவங்கள பிடிக்கலன்னு சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்காக தயங்கக்கூடாது. பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் வந்துட்டு விட்டுட்டோ இல்லை வந்து ஒப்பீனியன் வந்து ரைஸ் பண்ணாமையோ இருக்கக்கூடாது. அதை விட்டு ஒதுங்கி வராமல் நீங்கள் அதே சேம் டைமில் என்ன பண்ணணும்னா, உங்களோட ஒப்பீனியன் கேட்கும்போது அவங்க மேலே இருக்கிற ரெஸ்பெக்ட் குறைக்காத விதத்துலையும் அந்த டீச்சர் வந்து இன்னும் இந்த மாதிரி எடுத்திருந்தா எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அது அவங்கள அதிகமாகவும் பாதிக்காது. அதே சேம் டைமில் நீங்கள் சொல்ல வந்த விஷயத்தையும் சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த போகிறீங்க அப்படின்னா, உங்களோட ஓன் ஒப்பீனியன் நீங்கள் வெளிப்படுத்த போகிறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு தடவை அதை சொல்லுங்கள். சொன்ன விஷயத்த திரும்ப பின்வாங்கிக்காதீங்க. அதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்களோ அதை கரெக்ட் பண்ணிங்க, ரீஃப்ரேம் பண்ணிங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. நான் இந்த மாதிரி பேசுனதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனக்கலக்கத்துக்கு நீங்கள் அடுத்ததுக்கு போக தேவையில்லை. ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம பாசிட்டிவாக பேச வேண்டிய விஷயத்தில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி நம்ம பேசக்கூடிய வேண்டிய வார்த்தை வேண்டும். எனக்கு இது வேணும், எனக்கு இது செய்யணும், எனக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து வேண்டும் வேண்டும் வேணும். சில பேர் பார்த்தீங்கன்னா, I want this office to be very clean அப்படின்னு சொல்லுவாங்க. It should be clean, it should be neat, you should get it mark அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி நீங்கள் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு ஆறுதல் கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட ஷுட்டுன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப வெறுப்பேத்துற மாதிரி இருக்கும். நான் செய்யறதெல்லாம் எனக்கு தனியா இல்லையே, தனிப்பட்ட ஒரு விருப்பத்தோட ஒத்து போகாத மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிடலாம். நீங்க இது பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்த நீங்க எப்படி சொல்லணும், மற்றவங்களுக்கு சொல்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க எல்லாருமே வந்து நான் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஒரு டீச்சர் பொசிஷன்ல இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க பசங்கள்கிட்ட போயிட்டு நீங்க எல்லாரும் நல்லா படிக்கணும். இப்போ 10th கிரேடில் படிக்கிற பசங்களோ இல்லை +2ல படிக்கிற பசங்களையும் நீங்க போயிட்டு நல்லா மோட்டிவேட் பண்ணி கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. நீங்க நல்லா கிளாஸ் எடுத்திருக்கீங்க, அதே எக்ஸ்பெக்டேஷனோட பசங்களும் வெளியே வரணும்னு எதிர்பார்க்குறீங்க. அப்போ போயிட்டு you should score 100 mark அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பசங்களுக்கு உங்க மேல கொஞ்சம் வெறுப்பு தாங்க வரும். ஆனால் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டெட் ஆஃப் சேயிங் அந்த மாதிரி சொல்றதுக்கு பதில் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் எல்லாருமே வந்துட்டு 100 மார்க் எடுத்தீங்கன்னா என்ன மாதிரி சந்தோஷப்படக்கூடிய ஆள் இல்லை. ஆனால் நீங்கள் 100 மார்க் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு நீங்கள் இன்வைட் பண்ணலாம். அப்போ பசங்களுக்கு 100 மார்க் எடுக்கணுன்றது நீங்கள் கொடுக்குற பாயிண்ட்டாக இருந்தால் கூட அது வந்து அழகாக நீங்கள் சொல்லும்போது ஈஸியாக அவங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ ஷுட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு விஷயம் சொன்னீங்க அப்படின்னா அது ஒரு நேர்மறை அதிர்வலையை ஏற்படுத்தாதுங்க. அப்போ சொல்லக்கூடிய விஷயத்த கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி சொல்லணும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா, ஒருத்தவங்க உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க, இந்த ப்ராஜெக்ட் 5 டேஸ்க்குள்ளே முடிக்கணும்னு. அப்போ அவங்க கொடுக்கும்போதே ஓகே நான் முடிக்கிறேன்னு சொல்கிறது ஒரு விதம். அதை விட்டுட்டு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட தன்னம்பிக்கை குறையிற மாதிரிங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லணும், இல்லை முடிச்சு காட்டுறேன்னு சொல்லணும். உங்களோட கமிட்மெண்ட்டை ஓகே டன் அப்படின்ற மாதிரி நீங்கள் முடிக்கணும். கஷ்டமே இருந்தால் கூட நம்மளால் முயன்றால் முடியாத விஷயம்னு ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா I can, I will அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடணும். I will try அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போதுமே சொல்லாதீங்க. ஒரு எந்த விஷயத்த நம்ம வந்து பேசும்போதும் I try அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாவே பாதி உங்களோட எஃபர்ட் குறைஞ்சிருது அப்படின்றது நிரூபணமான ஒரு உண்மை. ஸோ உங்களோட தன்னம்பிக்கை லெவலையும் உங்களுக்கு குறைக்காம அதே சேம் டைம் பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நீங்கள் பண்ணணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களோட கமிட்மெண்ட்டை எக்ஸ்பிரஸ் படுத்தணும். இன்னொன்று என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்களே வந்து உங்களோட மனதுக்கு வந்து லேபிள் கொடுக்கக்கூடாதுங்க. நான் ரொம்ப லேசியான ஆள், நான் எப்பயுமே வீட்டை இப்படி தான் வந்து கசமசன்னு வச்சுருப்பேன், நான் சின்ன வயசுலேருந்தே இப்படி தான், பெரியவளானவனும் இப்படி தான் இருப்பேன், என்னோட பிடிவாதம் எனக்கு குறையவே குறையாது, எல்லாரும் நான் பிடிவாதக்காரின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்களே வந்து மென்டலி உங்களுக்குள்ள ஒரு பவுண்டரியை செட் பண்ணிக்காதுங்க. படிக்கக்கூடியாத முடியாத பசங்கன்னு யாருமே இல்லைங்க. அப்படி ஒரு லேபிள் யாருக்குமே கிடையாது. எப்பயுமே லேசியாக இருக்கிறவங்க அப்படின்னு கிடையாதுங்க. எல்லாருக்குமே ஒரு ஒரு லெவல் உண்டு. அந்தந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு டைம்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வேலையில லேசியா இருந்தவங்க ஒரு வேலையில சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஒரு இடத்துல டிஸ்ஆர்கனைஸ்டா இருக்கிறவங்க இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா வெல் ஆர்கனைஸ்டா இருப்பாங்க. ஸோ உங்களோட விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே எல்லா குணமே எல்லாருக்கிட்டையுமே உண்டுங்க. நீங்க அதை லிமிட் பண்ணிக்காதீங்க. எனக்கு பண விஷயத்த ஹேண்டில் பண்ண தெரியாது அப்படின்னு ஒரு விஷயத்த வச்சு நீங்களே முடிவு பண்ணிக்க கூடாது. ஸோ எல்லா விஷயமுமே மாறக்கூடிய விஷயங்கள் தான். எது உங்களுக்கு சரியா வரலையோ அதை நீங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி மாத்திக்கணும், அவ்வளவுதாங்க. அதுக்கு பதில் அதுக்கு ஒரு லேபிள் குத்திக்கிட்டு நீங்களாவே இந்த மாதிரி வேலை எனக்கு பிடிக்காது, என்னால் செய்ய முடியாது, 70 மார்க்குக்கு மேலே எனக்கு மண்டையில் ஏறாது, அவ்வளோதான் எனக்கு வரும், நான் ஆரம்பத்துலேருந்து 70 மார்க் தாங்க எடுத்திருக்கேன், அவ்வளோதாங்க எனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே லிமிட் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் லிமிட் பண்ணிட்டு பேசுனீங்க அப்படின்னாவே உங்களோட விஷயம் அதுக்கு மேலே டார்கெட்டை அச்சீவ் பண்ணவே முடியாதுங்க. அது இல்லாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ப்ராப்ளம்லாம் என்னென்ன ப்ராப்ளம் உங்களுக்கு வருதுன்றதை வந்து ஒருத்தவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கவே போறீங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து ஒரு கைட் கொடுக்குற மாதிரி, ஒரு கைடு மாதிரி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ப்ராப்ளம்லாம் என்னென்ன ப்ராப்ளம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்கன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு இது அப்படின்றது மாதிரிலாம் எடுத்துக்கணும். அப்படி நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னாலும் நம்ம பேசக்கூடிய விஷயம் பாசிட்டிவாக வந்து வைப்ரேஷன் ஆகும். இதே விஷயத்தில் வந்து இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் கனவுல தான் நடக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சேலஞ்ச் இது அப்படின்றத வந்து சொல்லாமல் ரொம்ப கனவு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த விஷயத்தில் தன்னம்பிக்கை லெவல் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி போயிடுங்க. நம்மளோட ப்ராப்ளத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது என்ன ஸ்டெப்புன்றதை நம்ம பேச முடியாமல் போயிடும். ஸோ எப்போ ப்ராப்ளத்தை பற்றி நீங்கள் பேசுனீங்கனாலும் சொல்யூஷனை ஒன்று செட் பண்ணி வச்சுக்கிட்டு தான் ப்ராப்ளத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும். இல்லைன்னா ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸே பண்ண முடியாதுங்க. அதை விட்டுட்டு அடுத்த லெவலுக்கு உங்களால் போக முடியாது. ஸோ ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு எந்த ப்ராப்ளம் இப்போ சால்வ் பண்ணணும், எந்த ப்ராப்ளத்தை தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரையாரிட்டிஸ் கூட பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் ரியலைஸ் பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பேசணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை உங்களால் ஈஸியாக வெளிப்படுத்த முடியுங்க. positive speaking அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையில். நீங்கள் ரியலைஸ் பண்ணீங்கன்னா உண்மையிலேயே கடவுளோட வரம் தான் நீங்கள் பிறந்தது, இப்போ வளர்ந்துட்டு இருக்கிறது, மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உங்களை மாதிரி வேறு யாருமே இந்த உலகத்தில் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் எவ்வளோ வேல்யூபிள்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லா விஷயத்தையுமே உங்களால் அச்சீவ் பண்ண முடியுங்க. வேற ஒரு டாபிக் கூட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.